மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்குண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து வேலை பளு ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் ப்ராப்பராக வந்து அது கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு வேலையும் பெண்டிங் வைக்காம தெளிவாக கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அது நீங்கள் உங்களோட வீட்டு விஷயமா இருந்தாலும் சரி, ஆஃபீஸ், பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களால் ஆர்கனைஸ்டாக பண்ண முடியும். உங்களுக்கு வந்து இந்த வாரம் ஏதாவது வெளியூர் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் டிலே ஆகி போகிறதுக்கு உண்டான சான்சஸ் ஏற்படும். ஸோ நீங்கள் ட்ராவல் பிளானுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து எல்லாமே ரொம்ப கிளியராக முடிவு பண்ணிக்கோங்க. போய் பார்த்துக்கலாம், அப்புறமா டிக்கெட் போட்டுக்கலாம் அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே ப்ரீ புக் பண்ணுறது, இந்த மாதிரி பிளானிங் ரொம்ப முன்னாடியே பர்ஃபெக்டாக பண்ணுங்கள் ஆன் டைம் ட்ராவலிங் நடக்கிறதுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த வாரம் நீங்கள் என்ன வேலைகள் செஞ்சீங்கனாலும் அதுக்குண்டான பலன் இமீடியட்டாக தெரியலனாலும் உங்களோட கம்மிங் ஃபியூச்சரில் ரொம்ப சூப்பராக தெரிய போகுது. ஸோ இவ்வளோ வேலை செஞ்சு நமக்கு ஒன்றும் கிடைக்கலையேன்னு நீங்கள் நினைக்கவே வேணாம். அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு உண்டான angel number triple one. Comment செக்ஷனில் triple one angel number type பண்ணுங்கள். Thank you.